வணக்கம். ஆத்மலிங்க சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மாந்திரிகத்தில் அசத்தும் இளம் ஜோதிடர் வராகி காளி உபாசகர் மணிகண்ட சிவம். வராகி காளி துணை கொண்டு சித்தர்களின் அருளாலும் சிவன் அருளாலும் ஜாதகத்தில் எவ்வித பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக சரி செய்து தரப்படும். அனைத்து ஓமங்களும் ராகு கேது பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், திருஷ்டி ஹோமங்கள், சகல தெய்வ வசியம், பில்லி சூனியம், ஏவல் செய்வினை, எவ்வித பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக அணுகவும் மணிகண்ட சிவம். குருஜியின் முழு ஞான சக்தியை கொண்டு அமாவாசை ராகுகால யமகண்ட யாகத்தில் அனைத்து பிரச்சனையும் சரி செய்து தரப்படும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சீதாராமன்னு பேர். நான் கொளத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து எனக்கு ஒரு ஆத்ம குரு, நல்ல ஒரு குரு கிடைக்கணுன்ற ஒரு தேடலில் இருந்துக்கிட்டே இருந்தேன். அப்போது எனக்கு மந்திரோபதேசம் வாங்கிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அது விஷயமா நானும் ந நிறைய இடத்துல தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஐயாவோட கான்டாக்ட் நம்பர் கிடச்சிது. அப்போ நான் உடனே ஃபோன் பண்ணேன். அடுத்த நாள் காலையில் நைட்டு பார்த்தேன் அவரை பற்றி எல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண உடனே வந்து உடனே ஃபோன் எடுத்துட்டார். அது என்னோட நல்ல நேரம்னு நான் கண்டிப்பாக சொல்லணும். அன்னிலேருந்து எனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லணும் கண்டிப்பாக. அப்போ ஃபோன் பேசி அவர்கிட்ட வந்து நான் இந்த மாதிரி எனக்கு உச்சிஷ்ட கணபதியோட மந்திர உபதேசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஐயா உடனே சரி நான் கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொன்னார். சாயங்காலம் நாலு மணிக்கு ஃபோன் பண்ண சொன்னார். அதே டைமில் எனக்கு வந்து ஒரு ஓகே நீங்கள் வாங்க அப்படின்னு ஒரு நாள் குறித்து வர சொன்னார். நான் வெறும் உச்சிஷ்ட கணபதின்னு நினச்சிட்டு இங்கே வந்தேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது வாராகி அம்மன் வந்து இங்கே பிரத்யக்ஷமாக இருக்காங்கன்றது நல்லாவே தெரியுது. அதே மாதிரி வந்து இங்கே வந்து பிரத்யங்கரா தேவியும் பிரத்யக்ஷமாக இருக்காங்க. இங்கே ஒரு கடவுள் விடாமல் எல்லாருமே இங்கே பிரத்யக்ஷமாக இருக்காங்க. அப்போது என்னுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றா நான் சொல்ல நான் சொல்லாமலே ஐயா வந்து எனக்கு சொல்லி அதுக்குண்டான தீர்வுகள் அவரே சொல்லி அதுக்குண்டான பூஜைகளை வந்து அட்டன் பண்ண சொல்லி எனக்கு வந்து வழிகாட்டுதலாக ஒரு குருவாகவும் மாத்திரம் இல்லாமல் ஒரு வழிகாட்டுதலும் கொடுத்து என்னை வந்து ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக என்னை வந்து குழந்தைய கூட்டிகிட்டு போகிற மாதிரி மேலே கூட்டிகிட்டு போகிறாரு. இது வந்து இதை நான் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அது வந்து என் மனசால வர ஒரு விஷயங்கள். அவர் இது இது இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து என்கிட்ட வந்து இந்த மற்றவங்கள மாதிரி எந்த விதமான கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸோட என்கிட்ட பேசினதே கிடையாது. இங்கே வந்தாலே அதோட அந்த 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 ஃபீலிங், அந்த வைப்ரேஷன் வந்து இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். நான் ரெகுலராக அமாவாசை பௌர்ணமி பூஜைகளுக்கு வரேன். இங்கே வந்து ஹோமங்களுக்கு அட்டன் பண்ணுறேன். ஐயா சொல்லும்போது அவர் என்ன விஷயங்கள் எனக்கு வந்து சொல்கிறாரோ உணர்த்துறாரோ அது பிரகாரம் நான் நடந்துக்கிட்டு வரேன்.
ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா. வணக்கம்.
இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கு.
ஆமாம், அதை பற்றி சொல்லணுமா? அதான் நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து இங்கே வந்து என்னுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றா தீர ஆரம்பிச்சிருக்கு. அதில் எந்த விதமான சந்தேகமோ எள்ளளவு இதுவோ வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைகளாக எனக்கு தீர ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு வந்து இங்கே வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு உணர்த்தியிருக்காரு. உச்சிஷ்ட கணபதி ஆகட்டும், அதே மாதிரி வந்து வாராகி அம்மன் ஆகட்டும், பிரத்யங்கரா ஆகட்டும், எனக்கு ஒவ்வொரு விஷயங்களா எனக்கு உணர்த்தியிருக்காரு. அப்போ உணர்த்தி என்னை ஒவ்வொரு படிப்படியாக வந்து என்னை மேலே கூட்டிகிட்டு போறாரு. நான் அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐயா வந்து ஒரு சின்ன குழந்தைய வந்து கைப்பிடிச்சி எப்படி கூட்டிகிட்டு போகணுமா அந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் என்னை ஒவ்வொரு லெவலுக்கு மேலே கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா கைடன்ஸும் எனக்கு கொடுத்துட்ருக்காரு.
வணக்கம், என் பேர் செல்வராஜுங்க. இந்த ஆலயத்துக்கு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூ- நாலு மாதம் ஆகுது வந்து. ஆஹ் எல்லாம் பிஸ்னஸ், எனக்கு வந்து மோட்டிவேஷன் பிஸ்னஸ் தான். இந்த பிஸ்னஸுக்காக எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனையாக அடைஞ்சிட்டு இருந்தேன். அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், இந்த மாதிரி ஆக்சுவலாக நான் இந்த ஏரியா தான் நிறைய நியர்பை தான், ஆனால் இவ்வளோ நாள் இங்கே விஷயம் நடக்குதுன்ற ஒரு ஆலயம் இருக்குது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, பௌர்ணமி அமாவாசை இதெல்லாம் சிறப்பு பூஜை பண்ணுறாங்கன்ற விஷயமே எனக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டு சொல்லும்போது தான் சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை, ஒன்ஸ் மட்டும் அட்டன் பண்ணுங்க அப்படின்ட்டு அந்த பூஜையில் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணதுக்காக கொஞ்சம் மாற்றங்கள் வந்தது. எடுத்த உடனே வரல, அது ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணி கொஞ்சம் அந்த அளவுக்கு தெரியல. செகண்ட் டைம் வரும்போது கொஞ்சம் இம்ப்ரூவ் தெரிஞ்சது. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொஞ்சம் நல்லா வந்தது. இப்போ கிட்டத்தட்ட இது அஞ்சாவது மாதம் ஆக்சுவலாக நான் வர்றது. ஆமாம், அதே மாதிரி இவரும் சாமியும் அவரும் ஒரு நல்ல வரவங்களை எல்லாருமே அனுசரிக்கிறாரு. அந்த ஒரு அவர்கிட்ட பிடிச்சது என்னன்னா, இப்போ நான் ஒரு நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி இவ்வளோ கொண்டு வாங்க, அதாவது கொஞ்சம் நல்லது நடந்த உடனே அவங்கள அப்சர்வேஷன் பண்ணி ஏதாவது ஒரு இவ்வளோ கொண்டு வாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா, இவரை பொறுத்த வரைக்கும் அந்த காசுக்கு ஆசைப்படாத ஆள். அது நான் ஃபேக்ட், அது கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. அதனால தான் மோஸ்ட்லி நிறைய மிடில் கிளாஸ் எல்லாமே வர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நல்லது நடந்தாலும் ஐயோ எதை கேட்டுருவாரோ அதை கேட்டுருவாரோ அப்படின்ற ஒரு மற்றவங்கள மாதிரி இல்லாமல் ஒரு எல்லாருமே வந்து நல்லா நடந்து என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி என்ன ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு முப்பது பேர்கிட்ட நான் பார்த்துட்டேன். எல்லாருக்குமே வந்து ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருக்கும் வந்து அருள்வாக்கு வேற ஆக்சுவலாக சொல்கிறாரு அவர். அந்த அருள்வாக்கில் வந்து ஒவ்வொருத்தருடைய என்ன இன்சிடென்ட் எல்லாமே அவர் அக்யூரேட்டாக சொல்லிடுறாரு. ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியப்பட்டு அடுத்தடுத்து வராங்க, அடுத்தடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூப்பிட்டு வராங்க. அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆலயம் வந்து சின்ன இடம் தான் இது. இருந்தாலும் கூட்டம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. அது யாரையும் தவிர்க்க முடியாது, வர வேணாம்னு சொல்ல முடியாது. அது அதுக்கேற்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக அது. அதனால நிறைய பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அது ஓப்பனாக தான் இந்த அருள்வாக்கு வந்து சொல்றாங்க. எல்லாருமே இருக்கும்போது தான் சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து அடுத்தது கூப்பிட்றவங்க இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க மட்டும் வாங்க அப்படின்ற மாதிரி இல்லை. எல்லாரும் முன்னாடி இதை சொல்றதுனால அவங்க வியப்பா ஆகும்போது எல்லாருக்கும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஓப்பன் பிளேஸ்ல சொல்லும்போது எல்லாருக்கும் அந்த ஓ பரவாயில்ல அவங்களுக்கு இது கரெக்டாக சொல்றாங்க இவங்களுக்கு சொல்றாங்க. அப்புறம் எல்லாரும் வெளியில வந்து கன்சல்ட் பண்ணும்போது பரவாயில்ல என்ன ஒரு ஆட்சி அது நல்லா கரெக்டாக சொல்றாங்க. அப்படியே வந்துட்டே இருக்காங்க, ஒன் பை ஒன்னா வந்துட்டே இருக்காங்க எல்லாரும்.
ஐயா வந்து இருக்குது இருக்குன்னு சொல்றாரு.
புரியல.
இருக்குது இருக்கிற மாதிரி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனைக்கு வந்து
ஆமா, இங்க வந்தவொடனே சால்வ் ஆயிடுதுன்னு ஓப்பனாக சொல்றாங்க. இது வந்து சும்மா சொல்லி கொடுத்து அப்படிலாம் இல்லை, ரியல் இது.
ம் ம்
இது வந்து ஒவ்வொருத்தரும் ஆச்சரியமா சொல்றாங்க. அதனால் வர ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க அவங்க.
ம்
நான் இப்போ நானே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு மாசம் வருது. அஞ்சு மாசம் வந்தவங்களும் எக்ஸ்ட்ராவாகவும் வர செய்யாங்க.
அஞ்சு மாசமா ம் இப்போ ஐயா கிட்ட இங்க வராத முன்னாடி இங்க இங்க வந்த அப்புறம் எப்படி இருக்கு?
புதுமுகங்களும் மாற்றம் டிஃப்ரெண்ட் கண்டிப்பா இருக்குங்க. மாற்றம் இல்லாம வரவே முடியாது யாரும் இங்க.
ம்
மாற்றம் இருக்கிறதுனால தான் தேடி வராங்க.
ம்
மாற்றம் இல்லாம வந்து யாரும் வந்து இப்போ என்ன பிரயோஜனம் இருக்கு? சும்மா வந்து பிரயோஜனம் இருக்கு. அவங்க மாற்றம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க தேடி வராங்க. ஐயா நீங்க இது நடந்தது அது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணணும், அடுத்தது நாங்க என்ன செய்யணும். அவரை எப்பவுமே அவர் வந்து யாரையும் கம்பல் பண்ணதில்லை. அவங்களா வந்து எங்க எனக்கு நடந்து நான் எதாவது செய்யணுங்க, இந்த ஆலயத்துக்கு எதாவது செய்யணுங்க, இதை பண்ணணுங்க, அதை பண்ணணும்னு சொல்லிட்டு நானே பார்த்துருக்கேன். அது நிறைய பேர் அது கேட்குறாங்க.
ம்
அதுதான் இதுல ஒரு சிறப்பு. இங்க
ஐயா கிட்ட வந்து உங்களுக்கும் பிரச்சனையா தெரியும்.
ஆமா, அதாவது எடுத்த உடனே ஓப்பனாக சொல்லிடுறேன், எடுத்த உடனே ஹீரோ ஆகணும் அப்படி இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போயிட்டு இருக்கு.
மந்திரத்துல மாங்காய் விழாது,
இம்ப்ரூவ் ஃபர்ஸ்டோட இம்ப்ரூவ் இருக்கு.
மந்திரத்துல மாங்காய் விழாது. ஆனா ஸ்டெப் பை ஸ்டெப், அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு குழந்தைய கூட்டு போற மாதிரி கூட்டிட்டு போறாரு.
ஆமா ஆமா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கு. ஆனா ஒரு சில பேருக்கு வந்து உடனே இதுவாகுது. அதாவது பிரச்சனைகள் அதிகமா இருக்கிறவங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகுது.
ம்
ஒரு சில பேருக்கு வந்து சிம்பிள் ப்ராப்ளம் அப்படின்னும் போது அவங்களுக்கு உடனே தெரிஞ்சு அடுத்த நெக்ஸ்ட் மந்த்து அது சரியாயிடுச்சுங்க, நீங்க சொன்னது நடந்துச்சு, இப்படி நடந்தது, அப்படி நடந்தது, என்ன பண்ணணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
இது ரியல்.
எங்கேருந்து வரீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் நியர் பை இங்கே தான்.
ம்
மற்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஸ்டன்ஸ்ல இருந்து வராங்க. எனக்கு பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ நாளாக எனக்கு தெரியலங்க.
இங்க இருக்குது ஐயா இருக்குன்னு தெரியாது. இங்க
அதான் அந்த ஃபைவ் மந்த் கேப் தான், அது ரொம்ப நாளாக போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க வருஷ கணக்கில். எனக்கே இப்போ ஒரு ஃபைவ் மந்த்தாக தான் தெரியும்.
ம்
என்ன சொல்ல போனால் அவர் ஆக்சுவலாக ஒரு ஃப்ரெண்டு தான், டெய்லி மீட் பண்ணுற ஆள் தான்.
ம்
ஆனால் இவ்வளோ அதான் அந்தந்த டைம் அந்த நேரம் அமையணும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மை.
ம்
அது அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கான வழி இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அது சரியாகுது.
சோழிங்கநல்லூர் செம்மஞ்சேரியிலேருந்து வந்திருக்கேங்க. என்னோடய தொழில் வந்து வெல்டிங் வெல்டிங் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி இங்கே வந்ததுக்கு முன்னாடி வந்து நான் நாகப்பட்டினம் வேதாரண்யன்ற ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன். அவர்கிட்ட அவரும் வந்து சில வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தார். அவரு எனக்கு ஒரு சில விஷயம்லாம் சொன்னார். ஆனால் எதுவுமே வந்து அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளே எல்லாமே எனக்கு தடைப்பட்டு போகுது. ஆனால் இந்த இடத்துல வந்து வந்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு வருஷம் நான் வந்து இருக்கேன். முதல்ல ஆரம்பமே கொஞ்சம் நல்ல பிடிப்பு இருந்தது.
இவர் சொல்கிற மாதிரி நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஆனால் என்ன ஒன்று, என் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதனால் அவங்க கொஞ்சம் தடை பண்ணி தடை பண்ணி விட்டுட்டே இருக்காங்களே தவிர, ஆனால் இருந்தாலும் நான் நல்லா இருக்கேன். முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா இருக்கேன்.
இப்போ முத முதல்ல இங்க வரும்போது என்ன மாதிரி பிரச்சனை இருந்தது?
நல்லபடி.
உங்க உடம்பு ரீதியா பிரச்சனையா இல்ல
உடம்பு ரீதியான்றது என்னோட குடும்பம் வந்து பிரிஞ்சு போயிடுச்சு.
ஆ.
குடும்பத்தில் பிரிஞ்சு போயிட்டு என்ன ஒரு பத்து வருஷம் வாழ்ந்தேன். கல்யாணம் பண்ணி பத்து வருஷம். எனக்கு ஒரு ரெண்டு பொண்ணு இருந்தது. கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாங்க அவங்க. அதனால் வந்து நான் விட்டுட்டு விலகிட்டேன். விட்டுட்டு விலகி ரொம்ப நாள் இருந்தா அவங்களும் என்ன போயிட்டு தூக்க மாட்டேங்கினா செத்துடலாம், எதுக்குடா இந்த வாழ்க்கை வாழணும்னு நான் இது பண்ணேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே கொஞ்சம் ஆட்டக்காரங்களாம் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பண்ணி வச்சாங்க. ஒரு மூணு நாலு மாதம் அப்படியே ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருந்தேன். எங்கள் ஊருக்கு போயிடுவேன். போயிட்டு எங்கன்னா எங்கன்னா ஒரு கோயிலில் உட்காந்துருப்பேன், இல்லை வேறு எங்கன்னா ஒரு கோயிலில் போய் உட்காந்துட்டு தங்கிடுவேன்.
ம்.
நைட் தங்கிட்டு வருவேன். ஆனால் அப்போ கூட அந்த அளவுக்கு திருப்தி இருக்காது. இங்கே வந்த அளவுக்கு எனக்கு அந்த திருப்தி இல்லை.
ஆ.
இங்கே வந்து எனக்கு முழு சம முழு மனசோடு இருக்குது, நல்லபடியாக இருக்குது. எனக்கு நல்லா தான் பண்ணி கொடுத்துருக்காரு. நான் என்ன கேட்குறேனோ அவர் கொடுக்குறாரு. அண்ணன்றது வந்து கடவுள் மாதிரியே இருக்காரு. கடவுள் ரூபத்தில் அவர் வந்து உட்காந்துருக்காரு. நான் என்ன கேட்குறேனோ அது கொடுக்குறாரு.
இங்க யார் சொல்லி வந்தீங்க முதல் தடவை?
இங்கே வந்து நான் வந்து நான் யூடியூப்பை பார்த்து தான் வந்தேன்.
ஆ.
யூடியூப்ல எல்லாரும் பார்ப்பேன். இதே வந்து நான் ராமேஸ்வரம் அந்த மாதிரி வீடியோலாம் போடுவாங்க, எல்லாத்தையும் பார்ப்பேன். எல்லா மாதிரி சேனலும் நான் பார்ப்பேன். பார்த்ததுல ஒரு சில அங்கே ராமேஸ்வரம்லாம் ஃபோன் பண்ணி நான் அவங்ககிட்டலாம் பேசினேன். அவங்க இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவர் இவரோட வீடியோவை கொஞ்சம் கொஞ்சம் லைனாக பார்த்துன்னு இருந்தேன். இது வந்து ஒரு துல்லியமான பேச்சாக வந்தது.
ஆ.
அதனால இவர்கிட்ட வந்து நான் நன்றி ஆனேன். நல்லா தான் இருக்குது, நல்லபடியாக போயிட்டுருக்கேன். ஆனால் இப்போ ஊரில் எங்கள் வீட்டில் வந்து அம்மா தான் இருக்காங்க. அம்மா சமைச்சு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஆகுது. தனியாக தான் இருக்கேன்.
ம்.
சம்பாதிக்கிறேன் நல்லா, வெல்டிங் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன். ஆனால் தண்ணி அடிப்பட்டே இல்லை. சாயங்காலம் ஆச்சுன்னா தண்ணி அடிச்சிடுவேன். தண்ணி அடிச்சுட்டு தண்ணி அடிச்சா தான் தூக்கம் வரும் எனக்கு. அந்த மாதிரியான வேலை. ஆனால் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இவரும் கொடுத்ததையும் அதை ஃபாலோ பண்ணி தான் வரேன்.
ஆ. இப்ப இங்க வந்து அவர் சொன்ன வழிமுறையை பின்பற்றும் போது உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம்.
எனக்கு வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. அவரே இன்னொரு விஷயம்லாம் சொல்லி தராரு. அவரே முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நான் முடிச்சு தரேன் அப்படின்னு இருக்காரு. அதனால இது பண்ண வீட்டில் நிறைய தலைவலி எனக்கு. அக்கா, அண்ணன் த- அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி வந்து அஞ்சு பேர் இருக்காங்க. நாங்கள் நாங்கள் அஞ்சு பேரில் வந்து நிறைய தலைவலி பண்ணிட்டாங்க. இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கோம் தொடர்ந்து. அது ஒரு சீடி மாதிரி ஓடிட்டு தான் இருக்குதே தவிர இன்னும் குறையில. குடிக்குறை எங்கள் அம்மா கூட இருக்காங்க. சரி, அம்மா பெத்தவளாச்சே, அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நீ பண்ணுறது பண்ணினா கூட நான் போகிறது போயிருந்தா இருப்பேன், என் விருப்பத்தை நடந்து தான் இருப்பேன்ட்டு நான் மட்டும் யார்கிட்டும் பேச மாட்டேன் அதிகமாக. வர்றது போகிறது வர்றது போகிறது. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், சாயங்காலம் வரலாமாண்ணா அப்படின்னு கேட்பேன். கேட்டோம்னா சரி வாங்க அப்படின்னாருன்னா ஓகே, இல்லை நாளைக்கு வாங்கன்னாக்கா நான் அதுக்கு தகுந்த மாதிரி வருவேன்.
இங்க வரும்போது வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான ஒரு சக்தி கிடைக்குது உங்களுக்கு.
ஒரு ஸ்டெப்பு இப்போ மேலே இருக்கேன். முன்னாடி வந்து டெய்லியும் வேலைக்கு போவோம், டெய்லியும் எனக்கு வருமானம் கிடைக்கும். ஆனால் வீட்டுக்கு வரும்போது பார்த்தா முந்நூறு இரநூறு முந்நூறு தான் கிடைக்கும். ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன் ஒரு நாளைக்கு. ஓப்பனாக பேசுகிறேன், ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன், இரநூறு முந்நூறு தான் கையில் இருக்கும். எல்லாமே ச ஞாயிற்றுக்கு சனிக்கிழமை சம்பளம் வாங்கினா சாயங்காலம் எப்படி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணுறேன். தண்ணி வாங்க யாருன்னா ஒருத்தவங்க இப்போ ஃப்ரெண்டுங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்க வந்துட்டாங்கன்னா கடைக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுப்பேன். அந்த மாதிரிலாம் போயிருக்கு. இப்போ அப்படி கிடையாது. இது கொஞ்சம் கை இருப்பு கிடச்சி கிடச்சிருக்கு. ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
நல்லபடியாக இருக்குது. அவர் வந்ததுலேருந்து நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓம் வில்வ கணபதயே நம. ஓம் ஏரம்ப கணபதயே நம. ஓம் கணாதிவாய நம. ஓம் ஸ்வர்ண கணபதயே நம. ஓம் ராஜகணபதயே நம. ஓம் லட்டு கணபதயே நம. ஓம் குபேர கணபதயே நம. ஓம் தனதான்ய கணபதயே நம. ஓம் வைஜர கணபதயே நம. ஓம் வாம கணபதயே நம. ஓம் ருத்ர கணபதயே நம. ஓம் பாதாள கணபதயே நம. ஓம் ரத்ன கணபதயே நம. ஓம் நாட்டிய கணபதயே நம. ஓம் உச்சி.